அனைத்து மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கணக்கு பதிவியல் பாடத்துல முதன்மை பதிவேடுகள் ஆஹ், அப்படிங்கிற அந்த மூணாவது பாடத்துல சமன்பாடு தீர்த்தல் பகுதியில ஐந்தாவது கணக்கை நம்ம இப்போ பார்க்க போறோம். ஏற்கனவே ஒன்று முதல் நாலு கணக்கை நம்ம பார்த்துருக்குறோம். அந்த நாலு கணக்குக்கான வீடியோவையும் நம்ம போட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அஞ்சாவது கணக்குக்கான வீடியோ. ஸோ அதில் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பின்வரும் நடவடிக்கைகளுக்கு கணக்கியல் சமன்பாட்டினை உருவாக்குக. ஒன்று, ராகேஷ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதலுடன் தொழில் தொடங்கினார். முதல் பதிவு என்ன சொல்றாங்கன்னா, ராகேஷ் அப்படிங்கிறவரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் போட்டு தொழிலை தொடங்கியிருக்கிறார். ஸோ அதற்கான நம்ம என்ட்ரி பார்த்துருவோம். முதன்மை பதிவேடுகள், முதன்மை பதிவேடுகள், முதன்மை பதிவேடுகள் பாடத்துல சமன்பாடு தீர்த்தல். சமன்பாடு தீர்த்தல் என்ற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல என்ன சொல்றாங்கன்னா, தொழில் தொடங்கியது. ஒண்ணு வந்து தொழில் தொடங்கியது. இதுல ரொக்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் உள்ள வருது. அதே அளவுக்கு முதலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் உள்ள வருது. ஓகேவா? ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ராகேஷ் அப்படிங்கிறவரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் போட்டு தொழிலை தொடங்கியிருக்கிறார். ஸோ அந்த முதல் இப்போ நம்ம கையில ரொக்கமா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா நம்ம கையில இருக்கு. ஸோ ரொக்கத்துலயும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், முதல்லயும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதே போல ரெண்டாவதுல என்ன சொல்றாங்கன்னா, வங்கியில் இட்ட தொகை எண்பதாயிரம். ஸோ இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து எண்பதாயிரத்தை கொண்டு போயிட்டு பேங்க்ல போட்டுறாரு. நல்லா புரியுதா? இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கையில இருக்கிற பணத்துல இருந்து எண்பதாயிரத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டுறாரு. அப்ப கையில இருக்கிற பணம் எண்பதாயிரம் குறையும், பேங்க்ல எண்பதாயிரம் கூடும். அதான் அதுக்கு அர்த்தம். வங்கியில் செலுத்தியது, வங்கியில் செலுத்திய ரொக்கம்.
வங்கியில் செலுத்தியது எண்பதாயிரத்தை இதுல இருந்து மைனஸ் பண்ணிடணும். கையில் இருக்கிற பணத்துல எண்பதாயிரத்தை மைனஸ் பண்ணிடணும். அது எங்க போகுதுன்னா வங்கியில போயிடும். வங்கியில எண்பதாயிரம் ப்ளஸ் ஆயிடும். இதுல மைனஸ் ஆயிடும், பேங்க் அக்கௌண்ட்ல எண்பதாயிரம் ப்ளஸ் ஆயிடும். இப்ப மறுபடியும் நம்ம இதை டேலி பண்ணணும். டேலி பண்ணோம்னா கையில இருக்கிற பணம் எழுபதாயிரம் ரூபாய் மாறிடும், எழுபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிடும். பேங்க்ல இருக்கிற பணம் எண்பதாயிரம் புதுசாக கிரியேட் ஆயிடும். இது ரெண்டும் சேர்த்து ஈக்குவல் டு முதல் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படியே இருக்கும். ஓகேவா? இப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஈக்குவல் டு சொத்துக்கள், அதாவது பொறுப்புகள் ஈக்குவல் டு சொத்துக்கள். ஸோ பொறுப்பு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்குது, சொத்துக்கள் ரெண்டுத்தையும் போட்டுனா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கு. அடுத்தது மகேஷிடமிருந்து எடுப்பு அட்டை மூலம் சரக்கு வாங்கியதான். ஸோ மகேஷ் கிட்ட இருந்து நம்ம என்ன பண்றோம்னாக்கா நம்ம வியாபாரத்துக்கு தேவையான சரக்கு வாங்கிக்கிட்டு அந்த ஏடிஎம் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு வந்துருக்கிறோம். எவ்வளோக்கு ஸ்வைப் பண்ணிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏடிஎம் கார்டு மூலியமா பணத்தை கட்டிட்டு வந்திருக்கிறோம். அப்போ ஏடிஎம் கார்டு மூலியமா பணத்தை கட்டினா காசு எதுல இருந்து குறையும்? பேங்க்ல இருந்து குறையும். கரெக்டா? அப்போ பேங்க்ல இருந்து காசு குறையும், நமக்கான சரக்கு இருப்பு உள்ள வரும். ஓகே, இப்போ மூணாவது பேர், எடுப்பு அட்டை மூலம் கொள்முதல் செய்தது. கொள்முதல் செய்தது. கையில் இருக்கிற காசு எதுவும் ஆகாது, பேங்க்ல இருக்கிற காசு இருபத்தஞ்சாயிரம் குறைஞ்சிடும். அதுக்கு பதிலாக சரக்கு இருப்புன்னு ஒன்று ஓப்பன் ஆகும், சரக்கு இருப்பு. ஸோ இங்க இருக்கிற பணம் இப்போ வந்து பொருளை நம்ம கடை கடைக்கு வந்துச்சு இருபத்தஞ்சாயிரம், இங்க ப்ளஸ் ஆயிடும். ஓகேவா? ஆக்சுவலா கையில இருந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில எண்பதாயிரம் ரூபாய் இங்க போயிடுச்சு. அந்த எண்பதாயிரம் ரூபாயில இப்போ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இப்போ இங்க போயிடுச்சு. ஒரு சொத்தா இருந்தது இப்போ மூணு சொத்தா மாறிடுச்சு. புரியுதா? இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்றோம். மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா கையில இருக்கிற பணம் வந்து எழுபதாயிரம் பிளஸ் பேங்க்ல இருக்கிற பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி அஞ்சாயிரமா குறைஞ்சிடும். இங்க பிளஸ் இருபத்தஞ்சாயிரம் இங்க கூடிடும். ஈக்குவல் டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் அப்படியே இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் மதிப்புள்ள சரக்குகள் பதினைந்தாயிரத்திற்கு மோகனிடம் விற்பனை செய்யப்பட்டது. இத்தொகையினை அவர் எடுப்பு அட்டை மூலம் செலுத்தினார். எடுப்பு அட்டை மூலம் செலுத்தினார். அவர் என்ன பண்ணுகிறார்னா அவரும் ஸ்வைப் பண்ணிட்டு போகிறார். நல்லா கவனிச்சுக்க இதை. நாலாவது பத்தாயிரம் மதிப்பு இருக்கிற சரக்கு, இங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு இருக்குதா? இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்குல பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை பதினாலாயிரத்துக்கு வித்துட்டோம். பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை பதினாலாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டோம். கரெக்டா? அந்த காசு அவர் எப்படி கொடுத்தாருன்னா, அவர் கார்டு ஸ்வைப் பண்ணி போனார் நம்ம கிட்ட. அப்படின்னா அவர் நம்ம கையில காசு வருமா? கையில காசு வராது. அதுக்கு பதிலாக என்ன ஆகும்? பேங்க்ல காசு கூடிடும். அவர் நமக்கு பேங்க் மூலியமா காசு அனுப்புனாக்கா எதுல கூடும்? பேங்க்ல தான் காசு கூடும். ஓகேவா? அப்போ ஆஹ் நாலாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விற்பனை. விற்பனை பத் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு முதல்ல இதை கழிச்சிடுவோம். அந்த பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு இதுல இருந்து கழிஞ்சிருதா? இப்ப அது எவ்வளவுக்கு நம்ம வித்தோம்? ஆக்சுவலா காசு நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளவு வருது? பதினாலாயிரம் ரூபாய். சத்தமா சொல்லு. பதினாலாயிரம் ரூபாய் இதுல கூட்டிக்கணும் பேங்க்ல. இப்ப இந்த நாலாயிரம் ரூபாய் நமக்கு லாபம் இல்லையா? பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை நம்ம பதினாலாயிரத்துக்கு வித்துருந்தாக்கா அந்த நாலாயிரம் ரூபாய் நமக்கு லாபம். அந்த நாலாயிரம் ரூபாய் நம்ம முதலோடு கூட கூட்டணும். இது கேபிட்டல் அப்ரிசியேஷன் பிளஸ் இதுல நாலாயிரத்தை இங்க கூட்டிக்கணும். ஓகேவா? இப்ப மறுபடியும் நம்ம டேலி பண்றோம். இப்ப மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா கையில காசு எழுபதாயிரம், பேங்க்ல காசு ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஒன்பதாயிரம். பேங்க்ல காசு அறுபத்தி ஒன்பதாயிரம். இதுல சரக்கு இருப்புல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருக்குது. ஏற்கனவே இருபத்தஞ்சாயிரத்துல பத்தாயிரத்தை வித்துட்டோம். ஈக்குவல் டு இது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். ஸோ இது பொறுப்புகளும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், சொத்துக்கள் மூணுத்தையும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, காசோலை மூலம் பெறப்பட்ட கழிவு ரூபாய் இரண்டாயிரம் உடனடியாக வங்கியில் வசூலிப்பதற்காக செலுத்தப்பட்டதாம். ஸோ நம்ம ஏதோ ஒரு டீலிங் பண்ணியிருக்கிறோம். அந்த டீலிங் மூலியமா நமக்கு கமிஷன் வந்திருக்குது. கழிவுனாக்கா இங்கிலீஷ்ல என்ன கமிஷன் வந்திருக்குது. அது எவ்வளவு வந்திருக்குதுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்குது. அவன் காசா கொடுக்கல, செக்கா கொடுத்துட்டான். நம்ம கொண்டு போய் அதை நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுக்கிறோம். இப்ப கையில காசு கூடுமா இல்ல பேங்க்ல காசு கூடுமா? பேங்க்ல தானே காசு கூடும். கழிவு அஞ்சு.
கழிவு. கையில் இருக்கிற காசு ஒன்றும் ஆகாது, பேங்க்ல இருக்கிற காசு ரெண்டாயிரம் ரூபாய் கூடும். ஓகேவா? அதே போல முதல்லயும் ரெண்டாயிரம் ரூபாய் கூடும். ஈக்குவல் டு முதல்லயும் ரெண்டாயிரம் ரூபாய் கூடும். இது ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் தான். ஓகேவா? இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்றோம். மறுபடியும் நம்ம டேலி பண்ணோம்னா கையில் இருக்கிற காசு எழுபதாயிரம், பேங்க்ல இருக்கிற காசு எழுபத்தி ஓராயிரம், சரக்கு பதினஞ்சாயிரம். அடுத்தது முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். ஸோ இப்போ பொறுப்பும் ஒரு லட்சத்தி பொறு பொறுப்பு ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரம், சொத்துக்கள் இது மூணுத்தி கொடுத்தாலும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். அடுத்தது அலுவலக வாடகை மின்னணு பரிவர்த்தனை மூலம் செலுத்தியதான். ஸோ நம்ம ஒரு ஆஃபீஸ் நடத்துகிறோம், அந்த ஆஃபீஸை வந்து வாடகை பில்டிங்ல வந்து நடத்துகிறோம். அதனால வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வாடகை கட்டிக்கிறாங்க. வாடகை எப்படி கட்டுறாங்கன்னா கையில் இருக்கிற பணத்தால கட்டல, மின்னணு பரிவர்த்தனை மூலமா அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அப்ப காசு எங்க குறையும்? பேங்க்ல இருக்கிறதால குறையும். ஆமா, அலுவலக வாடகை மின்னணு மூலம் செலுத்தியது. அலுவலக வாடகை மின்னணு மூலம் செலுத்தியது. அலுவலக வாடகை மின்னணு மூலம் செலுத்தியது. பேங்க் கையில இருக்கிற காசு போல, ஆனா பேங்க்ல இருக்கிற காசு மட்டும் ஆறாயிரம் ரூபாய் குறையுது. அதே போல இது கேபிட்டல் இருந்தும் குறையும் ஆறாயிரம் ரூபாய், முதல்ல இருந்து ஆறாயிரம் ரூபாய் குறையும். கைவிட்டு பணம் போதும் இல்லையா? அதனால முதல்ல இருந்து ஆறாயிரம் குறையும். இப்ப மறுபடியும் டேலி பண்ணணும். டேலி பண்ணா கையில இருக்கிற காசு எழுபதாயிரம், பேங்க்ல இருக்கிற காசு இது ஆறாயிரம் குறைஞ்சிச்சுன்னா அறுபத்தஞ்சாயிரம். அறுபத்தஞ்சாயிரம் தானே? ஆமா, அறுபத்தஞ்சாயிரம். சரக்கு இருப்பு பதினஞ்சாயிரம் ஈக்குவல் டு இது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகேவா? இப்போ பொறுப்புகளும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், சொத்துக்கள் மூணுத்தை கொடுத்தாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்தது ராமனுக்கு விற்ற சரக்கின் மதிப்பு பதினைந்தாயிரத்தில் ஐயாயிரம் உடனடியாக பணமாக பெறப்பட்டதான். ஸோ ராமனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை நம்ம வித்துட்டு இருக்கிறோம். அது லாபத்துல வித்துமா நஷ்டத்துல வித்துமா நீங்க சொல்லல. பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கை நம்ம வித்துட்டோம், அதுல ஐயாயிரம் ரூபாய் அவன் இம்மீடியட்டா கொடுத்துட்டான். அப்ப மீதி பத்தாயிரம் என்ன அர்த்தம்? அவன் இன்னும் கொடுக்கணும்னு அர்த்தம், கடன். கரெக்டா? அப்போ ஏழு விற்பனை. விற்பனையில சரக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிற சரக்கு நம்ம வித்துருக்குறோம்? பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு வித்துருக்குறோம். அந்த பதினஞ்சாயிரம் இப்ப ஏற்கனவே நம்ம கிட்ட சரக்கு எவ்வளவுதான் மதிப்பு இருக்குது? பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற சரக்கு தான் இருக்குது. அந்த பதினஞ்சாயிரத்தை மதிப்பு இருக்கிற சரக்கு நம்ம வித்துட்டோம். அப்போ அதுல முதல்ல மைனஸ் பண்ணிடுவோம். பதினஞ்சாயிரத்தை முதல்ல மைனஸ் பண்ணிடுவோம். இப்ப சரக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ம- மதிப்பு இருக்கிற சரக்கு நம்ம கிட்ட இருந்து போயிடுச்சு. இப்ப காசு நமக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்குது. காசா குத்துக்கிறான்னா பேங்க்ல போட்டுக்கிறாங்க, காசா தான் கொடுத்துக்கிறான். ஐயாயிரம் ரூபாய் தான் காசு வந்திருக்குது. இந்த பதினஞ்சாயிரம் ரூபாயில ஐயாயிரம் ரூபாய் காசு வந்துடுச்சு. இதுல ஐயாயிரம் ரூபாய் கையில காசு வந்துடுச்சு. மீதி பத்தாயிரம் ரூபாய் என்ன ஆகணும்? இன்னும் வரல நமக்கு. அப்ப அது அந்த பத்தாயிரம் ரூபாய் கடன் கணக்குல வைக்கணும் இல்லையா? அவங்க அப்படின்னாக்கா இது கடனாளிகள் ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணணும். கடனாளிகள், கடனாளிகள்ல இந்த பத்தாயிரத்தை இங்க காட்டணும். அவன் நமக்கு கடன் கொடுக்கணும்னு அர்த்தம் அது. ஓகேவா? ஸோ இந்த பதினஞ்சாயிரம் மதிப்பு இருக்கிற சு- சரக்கு நம்ம வித்துருக்குறோம். அதுல ஐயாயிரம் காசு நம்ம வாங்கிட்டோம். மீதி பத்தாயிரத்தை அவன் பேர்ல கடன் கணக்குல வச்சிருக்கிறோம். ஸோ கடனாளிகள் கணக்குல வச்சிருக்கிறோம். இப்போ மறுபடியும் நம்ம டேலி பண்றோம். இப்போ நம்ம மறுபடியும் டேலி பண்ணோம்னா இப்போ கையில காசு எழுபத்தஞ்சாயிரம், பேங்க்ல காசு அறுபத்தஞ்சாயிரம், ஆஹ் சரக்கு இருப்பு மதிப்பு ஜீரோ, அப்புறம் கடனாளிகள் ம- வந்து பத்தாயிரம் ஈக்குவல் டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஸோ இப்போ ஆஹ், பொறுப்புகள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், சொத்துல எழுபத்தஞ்சு எண்பது ஆஹ், எண்பது ஒரு லட்சத்தி நாற்பது ஒரு லட்சத்தி ஐம்பது. ஸோ இந்த நாலுத்தையும் கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருது, இதை கூட்டினாலும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருது. ஓகேவா? ஸோ இந்த கணக்கு அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. இப்போ நமக்கு ஈக்குவேஷன்ஸ் என்னன்னாக்கா சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்புகள், சொத்துகள் ஈக்குவல் டு பொறுப்புகள், சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்புகள். இப்போ நமக்கு சொத்துக்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஈக்குவல் டு பொறுப்புகளும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஸோ சமன்பாடு தீர்க்கப்பட்டது. இவ்வளோதான். இது போட்டீங்கன்னாக்கா அஞ்சு மார்க்.